காப்பாற்ற வந்திடுமே சத்குருவாய் வலதிடத்தில் எனக்காக மலையில் மீது வருவே. பத்து திக்குத்தோர்களை பறக்க வந்து ரட்சிப்பாய். என் சிரையையும் சிரசினையும் சிவகுரு ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் சந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் சுப்பிரமணிய குரு ஜோதியாய் தோன்றிடுவான். அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே. அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக ஸ்கந்தா வந்திடுவாய் இவனுமே நீ. வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ. பகுத்தறிவோடிவனை பாத்திரச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரப்பொன்றில் இருக்கின்றான். பழனியில் நீயும் பரஞ்சோதியானாய் நீ. பிரம்மனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிறவா வரமருளிப் பிரம்ம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மூணாம் நாள் முருகனுக்கு. முருகனை பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போதே தூறல் விழுந்துட்டு இருந்துச்சு. சரி, பூக்கார அம்மாவும் இல்லை, அப்படியே அம்மாவை பார்த்துட்டு மாரியம்மனை பார்த்துட்டு பக்கத்தில் முருகன் இருந்தார், விநாயகர் இருந்தார். போயிட்டு சீக்கிரம் வந்துட்டேன். வந்தவொடனே முருகனை நான் கும்பிட்டுட்டு சாம்பிராணினா போட்டிருக்கேன். இப்போ வந்து வீடியோலாம் எடுத்துட்டு சண்முக கவசம் ஏதோ பாடிட்டு இருக்குது டிவியில். நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சண்முக கவசம் தான் நான் நினைக்கிறேன். சண்முக கவசம் பாடிட்டுருக்கு டிவியில். அது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. பாடிட்டுருக்கு முருகனோடது. முருகன் பாடவுடனே நான் வந்து சாமிக்கு வந்து சூடெல்லாம் போட்டுட்டு அவன் அந்த போற்றி மட்டும் படிச்சுட்டு சூடம் வச்சுருவேன். சும்மா சிம்பிளாக தான் நான் கும்பிடுவேன். ரொம்பலாம் நான் முருகனை நான் விரதம் எடுத்ததே இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு ரொம்ப எடுக்கணும்னு. கூடிய சீக்கிரம் நம்ம உடம்பெல்லாம் சரியாகணும், சீக்கிரம் அவருக்கு எடுக்கணும். எனக்கு பெரிய பெரிய கோயில் முருகன் கோயிலுக்கு போகணும்னு ஆசை. அவர் தான், அவரை நினச்சாதான் அது நடக்கும், நம்ம நினச்சா நடக்காது. ஆனால் சில பேர் நினச்சாவே போயிட்டு வந்துடுறாங்க. அதுதான், அது வந்து முருகனோட அருள் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. என்னோடய முருகன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
இன்னைக்கு சிரிக்கிற மாதிரி இருக்கிறாரு, அழகாக இருக்கிறாரு. விளக்கு பாருங்க, ரெண்டுமா தெரியுது, ரெண்டு விளக்கு வைக்கிற மாதிரி இருக்கு. இங்கே திருச்செந்தூர் முருகன்.